என் பேரு அசோக். நான் லயோலா காலேஜில் எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, நாம இருக்கிற இந்த கடினமான ஒரு உலகத்துல, அதாவது அமைதியற்ற உலகத்துல நாம அமைதி வேணும்னு நினைக்கிறோம். ஒரு இடத்துல இருக்கிற அமைதியோ இல்ல மத ரீதியான அமைதியோ தேவைப்படுது. நமக்கு அமைதி தேவை, மனிதாபிமானம் தேவை. அதோடு வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேரும் வந்திருக்காங்க. அதாவது நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த மதம் தான் காரணமா? நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது இந்த மதம் தானா? இதனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதோட இந்த உலகத்துல இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வா இருக்கிறது மதம்னு தான் சொல்ல முடியுமா? எத்தியோப்பியாவுல இறக்குற மக்களுக்கு மதம் ஒரு தீர்வா இருக்க முடியுமா? பசியால இறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மதம் ஒரு தீர்வா இருக்க முடியுமா? நாம தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கிற விஷயங்களுக்கு உண்மையான தீர்வு தான் என்ன? நாம இங்க பேசிக்கிட்டு இருக்கிற விஷயங்களுக்கு மதம் தான் ஒரே தீர்வா இருக்குன்னு சொல்ல முடியுமா? நமக்கு இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
நன்றி சகோதரரே. நன்றி.
சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார், உலகத்தில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு மதம் ஒரு தீர்வாக முடியுமா என்று. எத்தியோப்பியாவில் இத்தனை பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள், மதம் இதற்கு தீர்வாக முடியுமா? உண்மையான மதம் இதற்கு தீர்வாக முடியும். அல்லாஹ் சொல்கிறான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் பத்தொன்பதில்,
Inna dina indallah islam.
இறைவனின் பார்வையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே மார்க்கமானது இறைவனுக்கு கீழ்ப்படிவதே ஆகும். எல்லா மனிதர்களும் இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால் எத்தியோப்பியாவில் பிரச்சனைகள் இருக்காது. அல்லாஹ் quran இலும் ஹதீசுகளிலும் பல இடங்களில் சொல்கிறான், இஸ்லாத்தின் மூன்றாவது தூண், ஒவ்வொரு பணக்காரனும் நிசாப் அளவிற்கு அதிகமாக சேமிப்புள்ளவனும், அதாவது எண்பத்தி ஐந்து கிராம் தங்கம் உள்ளவன், தனது சேமிப்பின் இரண்டரை சதவிகிதத்தை தானமாக கொடுக்க வேண்டும் என்று. இவ்வகையில் தானம் செய்தால் ஏழ்மையை இவ்வுலகத்திலிருந்து ஒழித்து விடலாம். எத்தியோப்பியாவை விடுங்கள், உலகத்தில் எந்த மூலையிலும் பசியால் யாரும் இறக்க மாட்டார்கள். உங்களுக்கு தெரியுமா, உலகத்தின் மூன்று பெரிய செல்வந்தர்கள், அவர்களின் சொத்து கணக்கு இந்த உலகத்தில் இருக்கும் நாற்பத்தி எட்டு ஏழை நாடுகளின் செல்வத்தை விட அதிகம். வெறும் மூன்று செல்வந்தர்கள். இவர்கள் எல்லோரும் ஜக்காத் கொடுத்தால் மனித இனத்தின் பிரச்சனைகளை தீர்த்து விடலாம். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் அந்த மதத்தை பின்பற்றினால், நீங்கள் சொன்னது ஒரு பிரச்சனை தான், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் திருக்குரானில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கிறது. சரியான மார்க்கத்தை பின்பற்றினால் அமைதி கிடைக்கும்.